அனைவருக்கும் வணக்கம். தற்போது சமூக வலைதளங்களில் வானத்தை போல சீரியல் நடிகை மான்யா ஆனந்த் கூறிய விஷயம் தாங்க வந்து பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. அந்த விஷயங்களை பற்றியும் ராம் சரண் மனைவி அவர்கள் வந்து கருமுட்டை குறித்து சர்ச்சையான விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துடலாம். இப்போது வானத்தை போல மான்யா ஆனந்த் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ தான் கொடுத்துருக்காங்க, ஒரு யூடியூப்க்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒவ்வொரு நடிகரை பற்றியும் இவங்கெல்லாம் இதை வந்து செய்யக்கூடாது, இது பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயங்களை நீங்கள் எதை சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டு வரும்போது தனுஷ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தனுஷ் அவர்களை பற்றி சொல்லும்போது தனுஷ் அவர்கள் வந்து மேனேஜரை மாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டு மான்யா ஆனந்த் குறிப்பிட்டிருந்தாங்க. ஏன் மாற்றணும் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு வந்து ஸ்ரேயாஸ் மேனேஜர்கிட்ட ஒரு அழைப்பு வந்தது. அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, உங்களுக்கு தனுஷோட அடுத்த படம் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு, நீங்கள் ஆஃபீஸ் வாங்கன்னு சொன்னார். வர்றதுக்கு முன்னாடி அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்து பயங்கரமாக பேசினார், நிறைய விஷயங்களை சொன்னார். நான் அப்படிலாம் நடிக்கணும்னு அவசியம் இல்லை, நான் அப்படி அதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் பயங்கர பூதாகரமாயிடுச்சு. அதற்கப்புறம் அடுத்த நாள் ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி எடுத்தே போடுறாங்க. இதில் வந்து நான் கூறிய விஷயங்களை வந்து அந்த யூடியூப் சேனலே வேறு விதமாக வந்து பரப்பி விட்டுட்டாங்க. எனக்கு அவதூறு ஏற்படுத்துகிற மாதிரியும் சில சம்பவங்கள் நடந்துச்சு. நீ முழுசாக நம்ப வேண்டாம். ஏன்னா இந்த நான் வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது நான் தனுஷ் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணதெல்லாம் உண்மைதான். ஆனால் தனுஷ் ஆஃபீஸ்லேருந்து தான் வந்ததா, உண்மையிலுமே தனுஷ் மேனேஜர் ஸ்ரேயாஸ் தான் பண்ணியிருந்தாரா அப்படின்றது எனக்கு சந்தேகம் இருக்க தான் சேர்ந்தது. அதை பற்றி நான் வந்து கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் விட்டுட்டு நான் அப்புறம் சீரியல் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம குறிப்பிடுறோம். என்னென்னா, இந்த பக்கம் ஸ்ரேயாஸ் வந்து போன வருடம் பிப்ரவரி மாதம் வந்து ஒரு தகவல் வெளியிட்டிருந்தார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒண்டர் பார்லேருந்து தனுஷோட கம்பெனி ஒண்டர் பார்லேருந்து நான் பார்த்தீங்கன்னா அழைப்பதாகவும் நான் பேசுவதாகவும் சொல்லி இந்த நம்பர்லேருந்து நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நம்பர் வந்து எங்களுடையது இல்லை, இதற்கு நாங்கள் பொறுப்பேற்க மாட்டோம், எங்களை நீங்கள் குறிப்பிடவும் வேண்டாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா எதை வேணால் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார். இதை வைத்து பார்க்கும் பொழுது அந்த டைமில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கும். அப்படி நடந்திருக்கும் போது ஒரு விஷயம் வந்து மூத்த பத்திரிகையாளர்னா பார்த்தீங்கன்னா பிஸ்மியும் அந்தரன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தனுஷ் மீது அவதூறு பரப்புவதற்கு நயன்தாராவும் சிவகார்த்திகேயனும் செய்யும் வேலை தான் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போது இதுவும் ஒரு பக்கம் உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா தனுஷ் அவர்கள் வந்து நயன்தாராவுக்கும் சரி சிவகார்த்திகேயனும் சரி அசிங்கப்படுத்தும் விதமாக நிறைய சம்பவங்களை செஞ்சிருந்தார். இதுவும் சமூக வலைதளங்களில் அப்பொழுதைக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தது, பரவும் செஞ்சது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, மான்யா ஆனந்த் ஏன் வந்து போலீஸில் புகார் கொடுக்கல, தனுஷ் தரப்புலேருந்து ஏன் போலீஸில் புகார் கொடுக்கல, அந்த நம்பர் யாருன்னு ஏன் கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்க முயற்சி செய்யலை? அப்போ இந்த அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்கன்னா ஒன்று இந்த மான்யா வந்து பாதிக்கப்படுவாங்க, இல்லைன்னா தனுஷ் தரப்புல இருந்து அவருக்கு வந்து அவமானம் ஏற்படும் இல்லை, அவர் மீது அவதூறு பரப்பும் பொழுது. அப்போ இந்த சம்பவங்களை ஏன் அவங்க பண்ணலை, அப்படியே விட்டுட்டு கடந்து போயிட்டாங்களா? கடந்து போயிட்டாங்களா பிரச்சனை இல்லை, இப்படி தான் நடக்கும் அப்படின்னு போயிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம எல்லாம் தான் செய்கிறது. ஏன்னா திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, சினிமாவில் நடக்கும் ஒவ்வொரு செய்திகளுமே பிரபலமாவதற்காகவும் நடக்கிறது. இங்கே அவதூறு பரப்பப்பட்ட விஷயங்களும் வந்து, ஏன்னா இவங்க வந்து அப்படி தான் வந்துச்சுன்னு சொன்னாங்க. வரும்போது அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒரு விஷயம் சொல்லும்போது இவங்க விருப்பம் இல்லைன்னா உடனே கம்ப்ளைண்ட் போயிருக்கணும். யார் மான்யா ஆனந்த். இப்போ வந்து நியாயப்படுத்துறதுலாம் என்ன நியாயம்ன்றது தெரியல. ஏன்னா எதற்கு காவல் நிலையம் இருக்குது? நீங்கள் காவல் நிலையம் போயிருந்தீங்கன்னா அங்கே எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, இந்த சம்பவம் அப்படியே போயிடும், தனுஷ் வந்து பெரிய இடத்துல இருக்காரு, அவங்க வந்து வேறு மாதிரி ப்ரெஷர் கொடுப்பாங்க அப்படின்லாம் நீங்கள் சொன்னால் நம்புகிற மாதிரியும் இல்லை. முதல்ல காவல் நிலையம் போகணும், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்ற பார்த்துடலாம். முதல்ல நாம் குற்றம் சாட்டப்படும் பொழுது, குற்றங்கள் நடக்கும் பொழுது அதை காவல் நிலையத்தில் ஒரு புகார் தெரிவித்து விட்டோம் என்றால் அடுத்து மேல் நடவடிக்கை போகாவிட்டாலும், நீதிமன்றம் போகாவிட்டாலுமே நமது தரப்பில் முடிந்த அளவு எச்சரிக்கையாக இருந்து விடலாம். ஆனால் அதை செய்யாமல் சும்மா இதான் உட்காந்து பேசிக்கிறது, தனுஷ் தரப்பிலிருந்து அவங்க ஒரு அறிக்கை விடுறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் தொடர்ந்து போய்த்தாங்க இருக்குது. ஆனால் இதில் நம்ம என்ன குறிப்பிட்ட வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மான்யா ஆனந்த் வந்து தற்போது தனுஷ் தரப்பிலிருந்து அந்த சம்பவம் நடந்தது உண்மையாகவே இருந்தாலுமே தற்போது கூற வேண்டிய அவசியம் என்ன? இந்த விஷயங்களை அந்த யூடியூப் சேனல் வந்து குறிப்பிட்டு அவதூறு பரப்ப வேண்டும், இல்லைன்னா அந்த சேனல் பிரபலமாகிறதுக்காக இந்த கேள்விகளை அவர்கள் முன்கூட்டியே பிளான் செய்து தான் இதை கேட்டிருக்காங்க அப்படின்றதும் நன்றாகவே தெரிகிறது. இதில் என்னதான் நடந்தாலுமே மான்யா ஆனந்த் வந்து தற்போது வானத்தை போலக்கு அப்புறம் இன்னும் பிரபலமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இது மூலியமாகவும் சினிமா வாய்ப்பு தேடுவதற்கும் அடுத்த கட்டங்களில் அவங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுவதற்கும் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அவங்க பண்ணுறது நடிகைகளும் சரி நடிகர்களும் சரி வாடிக்கை தான். இதில் வந்து தனுஷ் அவர்களும் சரி, சிவகார்த்தியும் சரி, நயன்தாராவும் சரி, ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தாங்க, இப்படி இருந்து தான் வந்தாங்க. எல்லா சம்பவங்களுமே அட்வர்டைஸ்மெண்ட் மூலியமாக தாங்க மக்கள்கிட்ட போய் சேர்க்குறாங்க. அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலுமே மான்யா ஆனந்த் சொல்வது போல நான் வந்து அப்போ நடந்த சம்பவங்களை தான் குறிப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே, இங்கே தற்போது உங்களை பற்றியும், அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆனால் அந்த தரப்புலேருந்து எந்த பதிலும் வரல. ஆனால் அங்கே போயிட்டு, அதாவது தனுஷ் தரப்பிலிருந்து நீதிமன்றம் சென்றால் இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இந்த நம்பர் யாருது? அப்போ நீங்கள் குறிப்பிடும் பொழுதே, அதாவது இந்த யூடியூப்பில் இன்டர்வியூ கொடுக்கும் பொழுதே தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கணும். அடுத்த நாள் தான் நீங்கள் சொல்கிறீங்க இது வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து புனையப்பட்டு பிரபலமாகறதற்காக பார்த்தீங்கன்னா செய்திகளை வேறு விதமாக பரப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனுஷ் தரப்பிலிருந்து தான் எனக்கு கால் பண்ணாங்களான்ட்டு எனக்கு இன்ன வரைக்கும் குழப்பமாக இருக்குது அப்படின்னு வேறு சொல்லியிருக்கீங்க.
அப்போது தனுஷ் தரப்பிலேருந்து நீங்கள் போய் அவங்க ஆஃபீஸ் நேரடியாக போய் இந்த மாதிரி ஃபோன் வந்துச்சு, எனக்கு வாய்ப்பு வந்துச்சு, உண்மையில நீங்கள் விசாரிச்சிருக்க மாட்டீங்களா? இதெல்லாம் ஈஸியே. நீங்கள் சினிமா தரப்பில் இருக்கும்போது நீங்கள் சந்திப்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப சுலபம். ஆனால் அதுவும் வந்து நீங்கள் செய்யலை. சரி, அது கடந்து போகட்டும். ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு விஷயம் பிரபலமாவதற்கு இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்க தான் செய்யும். அது வந்து யூடியூப் சேனலா இல்லை மான்யா ஆனந்தா இல்லை அடுத்த என்ன ஒரு விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கும்போது தான் தெரியும் அந்த சம்பவங்களுக்காகவா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இப்போது சிரஞ்சீவி மகனான ராம்சரண் அவர்கள் மனைவி வந்து ஒரு சம்பவம் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து தற்போது தான் வந்து காதல் திருமணம் செய்து கொண்டு பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்காங்க. தீபாவளி அன்று தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வளைகாப்புலாம் நடந்துச்சு. அந்த சம்பவங்கள் குறித்து இப்போது ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா, பெண்கள் வந்து பாதுகாப்பதற்கும் அவர்கள் விருப்பப்படி வந்து குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு உரிமை இருக்கிறது. அவங்க விருப்பப்படி எந்த காலத்துல வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தை பெற்றுக்கலாம். அதற்கு முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னா, கருமுட்டை சேகரித்து வைப்பது. இதுதான் அவங்களுக்கு மதிப்புக்குரியது. பார்த்தீங்கன்னா அவங்க எப்போ வேணாலும் அவங்க ஃப்ரீடமாக வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கு உதவும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சர்ச்சையாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பருவம் வர்றதுக்குள்ள ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டு ஏன்னா அவங்க குழந்தை பெற்றுக்கிட்டு ஆரோக்கியமாக வாழ்கிற உலகத்தில் வந்து இந்த மாதிரி அவங்க எதுக்கு சொல்லணும் அப்படின்னு பின்னாடி பார்த்தோம்னா, அப்போலோ மருத்துவமனையில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதவி வகிச்சுட்டு வராங்க. அவங்க வந்து பெண்கள் பாதுகாப்பு சமூக சிந்தனையாளர் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வந்தாலுமே, அப்போலோ கருத்தரிப்பு மையத்தில் வந்து அவங்க ஒரு பதவி வகிக்கும் பொழுது அந்த விளம்பரம் செய்வதற்காகவும், அந்த விளம்பரத்திலையும் அவங்க நடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, அதை விளம்பரப்படுத்துவதற்காகவும் இந்த விஷயங்களை கூறினாங்கன்னு சொல்கிறாங்க. இதற்கு டாக்டர் வந்து நிறைய பேர் வந்து ஆதரவும் தெரிவிக்கிறாங்க, நிறைய பேர் எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக குறிப்பிட்ட டாக்டர் என்னன்னா, கண்டிப்பாக வந்து கருமுட்டை சேகரித்தால் அவங்க விருப்பப்படி குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கருமுட்டையை சேகரிக்கும் பொழுது அது வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அது சேஃப் கிடையாது, கண்டிப்பாக அது குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் தான் போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து பெண்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக, நீ விளம்பரப்படுத்துவதற்காக இந்த மாதிரி கூறுவது வந்து ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம டீப்பாக போய் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னு வச்சுங்களேன், உண்மையிலுமே அவங்க அப்போலோ கருத்தரிப்பு மையத்தில் வந்து ஒரு பதவியை வச்சுட்டு வராங்க. அங்கேயும் அவங்க பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அப்போது அப்போலோ மருத்துவமனை கூறும் சம்பவங்களை இந்த மாதிரி எப்படின்னா, இவங்க பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு, பெண்களுக்கு குரல் கொடுக்குறேன், இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறேன், சமூக ஆர்வலராகவும் செயல்படுறேன், இப்போ பெண்கள் பாதுகாப்பு நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கேன் அப்படிலாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பயணம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பத்துல இருந்து இந்த அப்போலோ மருத்துவமனை இருந்தாலும் சரி, எந்த மருத்துவமனை இருந்தாலும் சரி, அந்த கருத்தரிப்பு மையமாக இருந்தாலும் சரி, இவங்க ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை விளம்பரப்படுத்திடுவாங்க. இந்த சம்பவம் நடக்குதுங்க, இந்த ராம்சரண் மனைவி மட்டும் இல்லை, எல்லா நடிகர் நடிகைகளுக்குமே கீழே இருந்து மேல் மட்டும் அமிதாப் பச்சன்ல இருந்து ஷாருக்கான் வரைக்குமே இந்த சம்பவங்களை வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவங்களை செய்கிற மாதிரி விளம்பரம் படுத்திடுவாங்க. போய் பெண்கள் பாதுகாப்பு பற்றிலாம் அவங்க எங்கேயும் பேசலாம் மாட்டாங்க. நான் அவ்வளோ விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டாங்களான்னு ஏதாவது செய்தி வந்து தானே பார்த்தீங்கன்னா, அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா மாதிரி போய் போர்க்கொடி தூக்கிட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீதியாக போனாங்களா? இல்லை பெண்கள் விழிப்புணர்வு பற்றி எப்போ பேசுனாங்க? எப்போ வந்துச்சு அந்த வீடியோலாம்? வந்துச்சு, ஒரு சில வீடியோவில் வந்துச்சு, அவ்வளோதான். அது எதற்குன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்களை கூறுவதற்கு ஒரு 6 மாதம், ஒரு வருஷம், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த மாதிரி சம்பவங்களை குறிப்பிட்டு சொன்னதுக்கப்புறம் இந்த விஷயங்களை குறிப்பிட்டாதாங்க நம்புவாங்க. திடீர்னு வந்து சொன்னீங்கன்னா நம்ப மாட்டாங்க. அப்போ வந்து இதே அப்போலோ கருத்தரிப்பு மையத்திலிருந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை விளம்பரப்படுத்தி விட்டு தற்போது கருமுட்டையை பற்றி பேசும் பொழுது உண்மை அப்படின்றத நம்ப வேண்டியிருக்கிறது. ஏன்னால் கருமுட்டை வந்து நீ சேகரித்தீங்க அப்படின்னா துட்டு, காசு, பணம், துட்டு, மணி மணி, பணம் இல்லாமல் எவனும் செய்ய மாட்டான், யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. இந்த உலகத்துல எதுவுமே நடக்காது. இது ஒரு பிஸ்னஸ். அப்போ வந்து நடிகை அப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்களுக்காக குரல் கொடுக்கும், பெண்கள் பாதுகாப்பு போராடும் ஒரு போராளி, அதுவும் ராம்சரண் மனைவி சிரஞ்சீவி மருமகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த பார்த்தீங்கன்னா கரு முட்டைகளை சேகரிப்பதும், ஏன்னா அந்த இலசர்களாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த டீனேஜ், இந்த ஜென்சி சொல்கிறவங்க, இவங்க மனசெல்லாம் பதிவு செய்யும் பொழுது அவங்க இப்போயே நம்ம வந்து கருமுட்டை சேகரித்து வச்சுக்குவோம், பின்னாடி கூட நம்ம குழந்தை பெற்றுக்கலாமே ஒரு 30 வயசுக்கு அப்புறம் அப்படின்ற எண்ணங்களை உருவாக்குவதற்கும் இந்த கருமுட்டையை சேகரிக்க நிறைய பேர் வருவாங்கன்றதும் தான் முக்கிய நோக்கமாக நிறைய கருத்தரிப்பு மையங்களும் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் மாஃபியாக்களும் செயல்படுகிறது. இதனால உண்மையாக செயல்படும் ஹாஸ்பிட்டலும் உண்மையான டாக்டர்களும் பார்த்தீங்கன்னா இதனால பாதிக்கப்படுறதும் உண்மைதான். அவங்க சொன்னாலுமே யாரும் ஏற்றுக்க போறதில்ல, மீடியாவில் வர்றது நம்ம மாதிரி யூடியூபர்கள் சொல்றதையும் ஏற்றுக்க போறதில்ல. ஆனால் இந்த மாதிரி பெரிய நடிகை, நடிகர்கள், பார்த்தீங்கன்னா முக்கிய பிரமுகர்கள் இவங்களெல்லாம் சொல்றதையும் விளம்பரப்படுத்துவதையும் தான் மக்கள் நம்புறாங்க. இது ஒரு சில பேராவது கண்டிப்பா போய் சேரும் அப்படின்றதான் நம்மளோட நோக்கமாகவும் இருக்கிறது. இப்போ இந்த 2 செய்திகளும் உள்ள ஒற்றுமை என்னன்னு பார்த்துருவோம். 2 செய்திகளுமே விளம்பரம் படுத்துவதற்காகவும், தான் வந்து வெளியில தெரிவதற்காகவும், தான் முன்னேறுவதற்காகவும் பார்த்தீங்கன்னா விளம்பரப்படுத்தி கொள்கிறார்கள் அப்படின்ற விஷயங்களை ஆழமா பதிவு செஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவிலும் உலக சினிமாவிலும் நடக்கும், இந்திய சினிமாவில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து அலசுவோம். திரைப்படங்களின் விமர்சனங்களை தொடர்ந்து விமர்சனம் செய்து கொண்டு வருகிறோம். அதையும் பார்த்துட்டு கமெண்ட் செய்யுங்க. நன்றி.